வாங்க, யாருக்கு பார்க்கணும்?
எங்க ரெண்டு
ஆ ஓகே, பிசிஓடிக்கு சொன்னீங்களே, காலைல பேசுனீங்களே, நீங்கள் தானே?
ஆ
ஓகே ஓகே, உட்காருங்க. நீங்கள் அப்படி போயிடுங்க, நீங்கள் அப்படி உட்காருங்க.
Madam, three eight five G Pay number பாருங்க.
ஆ வந்துச்சு.
வந்துருச்சா?
நர்சிங் ஹோம்.
இது உங்களுது.
ஆ
உங்களுது என்ன இருக்குது ப்ராப்ளம்?
அது கர்ப்பப்பையில ஏதோ சின்ன கட்டி இருக்காம். அது இப்போ ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல.
ம்
வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கலான்றாங்க.
அது வளரவே விடக்கூடாது நம்ம, அவ்வளோதான். சிஸ்ட் இருக்கேன் ஓவரில்.
அது வளர்ந்துச்சுன்னா ஒரு ஒருத்தவங்க கேன்சரா மாறும் அப்படி இப்படின்னு பயமுறுத்தி விடுறாங்க.
ம் சிம்பிள் சிஸ்ட் தான். லெஃப்ட் லெஃப்ட் ஓவரிலையும் சிஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க, கர்ப்பப்பையிலையும்.
ம்.
பயப்படாதீங்க, இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப ஹெவியாக இல்லை.
ம்.
ஓவர் ப்ளீடிங் இருக்கா?
அதெல்லாம் இல்ல. நார்மல் தான். ஆ.
நார்மலாக தான் இருக்குது. வலி ஏதாவது இருக்கா?
எங்க வயித்துல இப்போவா?
ஆ இந்த சைடில் கீழே, கீழ் வயிறில்.
இப் இருக்குது வலி எனக்கு. கொஞ்சம் உப்புசமா இருக்கு.
ஆ பாரமாக இருக்கா?
வெயிட்டா இருக்கு. இப்போ ஒரு ஒரு வாரமா வாரமா இருக்கு.
ம்
ஆனா இதனால இல்ல அப்டின்ட்டாங்க. இது வேற எதுனா ப்ராப்ளமா இருக்கும். இது இப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
நீங்கள் நின்று எனக்கு காட்டுங்க, எங்கே உங்களுக்கு பாரமாக இருக்கும்?
இந்த இடத்துல. இங்க.
ஆ ஓகே, அங்கே தான் அங்கே தான் அங்கே தான்.
வெயிட்டா அப்படியே உட்கார்ந்திருந்தேன்னா, அப்படியே கல்லு உள்ள போட்ட ஓ!
இதுவுடைய எஃபெக்ட்டு தான் அது. ஆ வேறு ஒன்றும் இல்லை. கேஸ் பொருளுங்கெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க.
ஆ.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாயு ஐட்டமாக சாப்பிடாதீங்க. உருளைக்கிழங்கு, இந்த வாழைக்காய், கடலப்பருப்பெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க.
ஆ அதெல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டேன். ஆ.
மாதம் மாதம் வருதா?
ஆ.
இன்னும் இல்லை, இன்னும் ஒரு என்ன ஒரு அஞ்சாறு வருஷம் வரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நின்றுடும் இல்லையா?
ஆ. ஆ.
அதுக்குள்ளேயே நம்ம இதையும் வந்து இந்த கேல்குலிஸ்ன்றது வந்து ஒரு ஸ்டோன் மாதிரி தான்.
ம்.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இது பண்ணிடணும், உருக வச்சிடணும் மருந்துலேயே.
ஆ. ஆ.
ஓகேவா? அந்த வால் மாதிரி இருக்கும், அது அந்த சைடில் இருக்குன்னு சொல்கிறாங்க. லெஃப்ட் மற்றபடி பயம் இல்லைப்பா. இருந்தாலும் நம்ம அதை பதிமூணு பதினாலு எல்லாம் இருக்கிறவங்களுக்கே நம்ம சரி பண்ணியிருக்கோம்.
ஆ. ஆ.
சிம்பிள் சிஸ்ட் தான். ஓகே, அதனால தான் உங்களுக்கு அந்த அங்கே மட்டும் தானே ப்ராப்ளம். உங்களுக்கு வலியே அங்கே தான் ஒரு மாதிரி அழுத்தம், ஒரு மாதிரி வலி இல்லை, ஒரு மாதிரி பாரமாக அழுத்தம்.
அழுத்தம் தான். வலி, எரிச்சல் அதெல்லாம் எதுவுமே இல்ல. பாரமா, வெயிட்டா இருக்கு.
ஆ அதுதான்.
அது.
Few calculi size three four mm கிட்னியில் கிட்னிலேயும் இருக்குமா கல்லுங்க?
கல்லு ஆ இருக்கு.
டூ த்ரீ எம்எம் தான்.
ஆ சின்ன ம்.
ரொம்ப வந்து என்ன கடுகு இருக்குல்ல, கடுகோட கொஞ்சம் பெருசு, மிளகுக்கும் கடுகுக்கும் நடுவில் அவ்வளோ அளவில் இருக்குது.
ஆ. ஆம். ம்.
ஓகே, யூரின் எல்லாம் ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கா?
ஆ.
பேக் பெயின் வருமா?
எப்பயாச்சும் ரொம்ப வேலை செஞ்சா.
ஏன்னா ஸ்டோன் இருந்தால் பேக் பெயின் வரும். இது வளர வளர அதிகமாகும்.
ஆ.
இதையும் நம்ம வந்து சரி பக்கத்தில் தான் அது அந்த ஆர்கன்ஸ் எல்லாம்.
இது எப்படி இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா? இல்ல ஆ.
இல்லை, எம்எம் கம்மி தான், நம்ம கரைச்சிடலாம், மருந்துலே கரைச்சிடலாம்.
ஆ.
இருக்கு மருந்துங்க கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க.
ஆ சரி.
ஓகேவா?
அந்த சிஸ்டுக்கா டாக்டர்?
வேறு ஒன்றும் இல்லை. ஆ ஆ இப்போ ஏதாவது வெளியில் எடுக்கிறீங்களா நீங்கள் சிஸ்டுக்கு?
சிஸ்டுக்கு டேப்லெட்ஸு. ஆஹா, எதுவும் அவங்க வளர்ந்தா அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க.
இல்ல எதுவும்.
அப்போது ஒரு ஏதோ சொல்லுவாங்க, தெரிஞ்சே தீமையை வளர்க்கணுமா, ஆப்ரேஷன் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஆனா இது வளர்ந்தா கேன்சரா மாறுமா?
அப்படியெல்லாம் ஆகலைங்க, இவ்வளோ சீக்கிரம்லாம் கேன்சர்லாம் மாறாது.
ஆ.
ஓவராக ஆகிட்டு அது செப்டிக் ஆனால் அதில் பிளட் சர்க்குலேஷன் சரியில்லாமல் அதில் செல்ஸ் உற்பத்தி ஆகலைன்னா உங்களுக்கு கேன்சராக உருவாகும்.
ஓ! ஆ.
ஓகேவா? இன்ஷால்லா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் மருந்துலேயே கரைச்சிடலாம்.
ஓ! சரி.
ஓகேங்களா? அந்த பிசிஓடி மாதிரி இருக்கிற அந்த ஓவரிஸில் இருக்கிற அந்த ஸ்டோனுக்கும் இது பண்ணிக்கலாம், அந்த கிட்னியில் இருக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம்.
ஆ. சரி.
பேசிக் வந்து மருந்து சேம் டு சேம் தான், கற்களை கரைக்கிறது தான்.
ம். ஆ.
ஓகேங்களா?
சரி. இப்போ இந்த கர்ப்பப்பையில கட்டி வந்து லதாக்கு இருக்கு என்னது அது? நீர் கட்டியா?
நீர் கட்டி.
ஃபைப்ராய்டு நீர் கட்டி இருந்தால் பிரச்சனை இல்லை, ஃபைப்ராய்டே நாங்கள் சரி பண்ணிடுவோம்.
இல்ல அது வ வளர்ந்துருக்கு. அவங்களுக்கு இந்த பீ பீரியட்ஸ் டைம்ல ரொம்ப வலி.
ஓவர் வலி இருக்கும், ஓவராக போகும்.
ஆ அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம் நாங்க. இப்ப வந்து அத சரி பண்ணலாமா?
ஹிஜாமா கப்பிங்கும் பண்ணிவிட்டு மருந்து எடுக்கணும், சரியாயிடும்.
ஆனா அவங்க ரொம்ப வருஷமா மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
வேஸ்ட்டு மருந்தில் எப்போ இருக்கும் கரையும். லிவரில் இருக்க கட்டி கூட நாங்கள் வந்து ஹிஜாமாவில் தான் சரி பண்ணி விட்டோம்.
அவங்களுக்கு என்ன வயசு?
ஆ. ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு வயசு.
ஐம்பத்தி ரெண்டு இருக்கும்.
இப்ப ஆப்ரேஷன் பண்ணோம்.
இருந்தாலும் ஹிஜாமா கப்பிங் ஆப்ரேஷன் பண்ணால் அந்த ஆர்கன்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா வந்து ஹிஜாமா பண்ணிக்க சொல்லுங்கள்.
ஆ.
நம்ம அந்த யூட்ரஸ் பாயிண்டில் வச்சு இருக்கிற பேடு என்ன இருக்கோ அந்த க அவங்க சொல்கிற கட்டி ரத்த கட்டி, ஃபைப்ராய்டுன்றது ரத்த கட்டி தான்.
ஆ. ஓகே. அது என்னன்னு தெரியல.
ஃபைப்ராய்டு தான் இருக்கும். ஃபைப்ராய்டாக கேளுங்க, அப்படி இருந்தால் அவங்க யூட்ரஸோடு எடுத்துருவாங்க.
ஆ.
அப்படி எடுக்கக்கூடாதுன்னா வாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹிஜாமா மூலியமாகவும் இதுவும் பண்ணுறேன்.
லதாவ அந்த இது மட்டும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட சொல்லு. அது என்னன்னு கேளு.
ஸ்கேன் ரிப்போர்ட்.
அந்த இது மட்டும் ரிப்போர்ட் மட்டும்.
ஆ,
கூட் நாளைக்கு வர சொல்லலாம்.
அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மூணு சிட்டிங்கில் ரிப்போர்ட்டே மாறும் பாருங்கள், கண்டிப்பாக மாறும்.
ஓ!
கால் பண்ணி கேட்டு வரவா?
ஆ அனுப்பி விட சொல்லு.
ஆ பாருங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இப்படி
பிரியா.
பிரியா.
ஆ.
மேடம், இவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டுருக்கு.
யாருக்கு? உங்களுக்கா?
இவங்களுக்கு தான் கோயில், ஆஹா, வீட்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி, கோயிலுக்கெலாம் போகிறாங்க, நிறைய இடம் போகிறாங்க, ஏதோ ஒன்று இருக்குது ப்ராப்ளம் சொல்கிறாங்க.
ஹெல்த் கண்டிஷன் ஆ சம்திங் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்களா?
இந்த பிளாக் மேஜிக் அந்த மாரி ஏதோ
அது கர்மான்னு சொல்லுவாங்க ஒரு ஒருத்தர்.
ஆ அதான் அது.
இருக்கு.
பேசிக்லி வந்து ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். உலகத்துக்கே வர்றதே வந்து யாருமே பெரிய அரசனுக்கே பல பல பிரச்சனை, யாரும் நிம்மதியே இல்லை. ஆனாலும் இந்த ஹெல்த் கண்டிஷன்னு வீட்டில் ஒரு ஒன்று விட்டால் ஒன்று, ஒன்று விட்டால் ஒன்று வருதுன்னா அப்போ சம்திங் ப்ராப்ளம்.
ஆ.
இதுக்கு யாருன்னா யாருனா இருக்காங்களா மேடம் கொஞ்சம்?
அதுக்கு நீங்கள் எதுக்குப்பா இது பண்ண மாந்திரிக
ஆ ஆ அந்த ப்ராப்ளம்
இல்ல அது என்னன்னு சொல்றதுக்கு நானும் நெறைய
இல்லை, பேசிக் மாந்திரி எல்லாம் நம்ம நம்ம உடம்ப நம்ம இதை எனர்ஜியை, பேட் எனர்ஜியை நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றிக்கலாம். நம்மளே நம்ம ஹீல் பண்ணிக்கணும். நம்மளே நம்ம மெடிடேஷன் மூலயமா. அதுதான் நாங்கள் வந்து ஆல்ஃபா மெடிடேஷன் சொல்கிறோம்.
வீட்ல நெறைய பிரச்சனை. வீட்டுக்குள்ள போனாலே ஒரு ஒ ஒன் ரெண்டு வருஷமா
நிறையா ஒன்றுக்கு மேலே ஒன்று
வீட்டுக்குள்ளே போனான்னா என்ன அப்படி?
ரொம்ப போனா ரொம்ப பிரச்சனை.
ஜாயிண்ட் ஃபேமிலியா?
இல்ல, இல்ல. நாங்க நாலு பேர் தான். ஹஸ்பண்ட், ஒய்ஃப் தான்.
ஆ ஆ ஆ
எங்களுக்குள்ளேயே
பிரச்சனை, ரிலேட்டிவ்க்கும் ஈகோ ரொம்ப.
ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. அப்படியே மாறிட்டு ரொம்ப ஆ.
உங்கள் ஹஸ்பண்ட்? ஆ,
இப்ப யார் ஞ ஞாபகமே இல்ல. பசங்க கிசங்க யார் ஞாபகமே இல்லாம இருக்காரு.
ம்.
ஏன் மெமரி லாஸா?
<laughs> அந்த மாரி நெறைய பிரச்சனை ஓடிட்டுருக்கு.
ஓ
அதான் சரி நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
இல்லை, நாங்கள் ஆல்ஃபா மெடிடேஷன் தான் சொல்லி கொடுக்குறோம்.
ஆ.
வீட்டில் ஹீல் பண்ணலாம். வீட்டில் தெளிக்கிற அந்த அரோமா வாட்டரெல்லாம் கொடுப்போம் சொல்லி, அதெல்லாம் வீட்டில் தெளிக்கணும், தீபத்தில் போடணும். சந்தோஷமான இல்லறம் இருக்கணும்னா நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
நாங்க இந்த தர்காக்கு இதுக்கெல்லாம் போய் அங்க தண்ணிலாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்ணேன்.
அதெல்லாம் போங்க, அதெல்லாம் போங்க, அதெல்லாம் பண்ணுங்க. ஆனால் இது உங்களுக்கு என்னென்ன இப்போ விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் பேஸ் பண்ணி பண்ணணும். அதுக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ம். ஆ.
பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தீபத்தில் போடுங்க.
ஆ.
இன்ஷால்லா வீட்டில் தெளிங்க. அவர் குளிக்கிற தண்ணியில் போடுங்க. அவர் போடுற துணியில் வந்து டச் பண்ணி விடணும்.
ம்.
அதெல்லாம் பண்ணிங்கன்னா மனசு மாறி அவருக்கு ஏதாவது இருந்தாலும் அவருடைய பேட் எனர்ஜி போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
ஆ. ஆ.
இதுதான். அது ஏதாவது யாராவது பண்ணியிருந்தாலும் சரி, எல்லாம் நம்மளுக்கு த தள்ளிடும்.
ஆ.
ஓகேவா? அதெல்லாம் நான் ஜாயிண்ட் ஃபேமிலின்னு நினச்சேன்.
ஹலோ
இதுக்கு பண்ணிக்கலாமே நீங்களே.
ஹலோ.
யாராவது பண்ணியிருக்கோன்னு நீங்கள் இது பண்ணுறீங்களா?
நெனைக்கிறோம். ரொம்ப பிரச்சனை. கொஞ்சம் கூட வீட்ல போட்டு எல்லாத்தையும் உடைக்கிறது.
இல்லை வேறு ஏதாவது அஃபேர் இருக்கா அவருக்கு?
இருக்குது. அது இப்போ வேண்டான்னு வந்துட்டாரு.
ஆ,
ஒன் ஒ
அவங்க தான் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருப்பாங்களோ உள்ளே தெரியாத அளவுக்கு?
அவங்களா இல்ல ஃபேமிலி நாங்க வந்து அப்ப இருந்து கொஞ்சம் நல்லா இதுவா இருக்கோன்ட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
ஓ, அது கண் திருஷ்டி மாதிரி எங்கே பார்த்தாலும் ஹான்னு இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்ல.
அப்படி இருக்கவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு கூட பண்ணுவாங்க.
அது ரெண்டு சைட்லயும் ஆ ஆனா போன இடத்துலலாம் இருக்குன்றாங்க.
இருக்கு இருக்குது. பிளாக் மேஜிக்ன்றது வந்து அந்த இங்கிலீஷ் இங்கிலீஷ்காரனே நம்பிட்டான், இருக்கு ஒரு பிளாக் மேஜிக் இருக்குன்னு.
ஆ.
அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மெடிடேஷன், இந்த ஹீலிங், புரியுதுங்களா? க எனர்ஜி வீட்டில் வந்து என்ன எனர்ஜி வந்து நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதோ அதை திருத்தி விட்டுட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம
பிரச்சனை நடந்தாலும் பரவால்ல.
இப்போ ஒரு ஒன் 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 அண்ட் ஹாஃப் மந்த்ஸாகவே ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல், டெய்லியும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டுருக்கோம்.
பச சுத்தமா யார் மேலேயும் பசங்க மேலேயும் எதுவும் இல்ல.
மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தருக்கா உடம்பு சரியாமல் சரியில்லாமல் போயிட்டு.
ஃப்ரெண்டு கூட முஸ்லீம் இருக்கான்.
ஓ
அவளும் முடிஞ்ச அளவுக்கு கூட்டு போனா. எதுவும் ஒண்ணும் செட் ஆகல. சரி அதான் நானும் விட்டுட்டேன்.
ஓ
ரெண்டு வருஷமா அங்க இங்க சுத்திட்டு என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு விட்டுட்டேன். சரி அதான் இவ
ரிலேட்டிவும் அது இவங்களுக்கு தெரியல. வெளிய எங்கனா போனா எல்லாரும் அதே தான் சொல்றாங்க. ரிலேட்டிவ்ல பண்ணியிருக்காங்க.
ரிலேட்டிவ்ல பண்ணி விட்ருவாங்கப்பா.
பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒரு உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கணும்.
இவங்க யார்ட்டயும் எதிர்த்து கூட பேச பேச மாட்டாங்க மேடம் இவங்க.
சந்தோஷமாக இருக்கா இருக்கக்கூடாதுன்னு அதுதான். எதிர்த்து நின்னா ஓடிடுவாங்க. நம்ம எவ்வளோ ஊமையாக இருப்பாங்களோ அதான் சொல்லுவாங்க, ஊமை இருக்கவங்க தான் அடி வாங்குவாங்க அதிகமாக.
ஆ பேச பேச மாட்டாங்க. ஆ.
கத்த மாட்டாங்கல்ல, அதனால் கத்தி ஒரு கத்துக்கு நாலு கற்று கத்துறவங்ககிட்ட பயப்படுவாங்க.
ம், ம்.
உலகமே அப்படி தான். நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கோம் நம்ம.
எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூடிய டைம்ல அப்படியே நிம்மதி இல்லாம போயிடுது. திரும்பி வருது, திரும்பி நிம்மதி இல்லாம போயிடுது. அப்படிதான் போகுது மேடம் ஃபுல்லாவே. ஒரு ரெண்டு ரெண்டரை ரெண்டே முக்கால் வருஷம் ஆகுது.
என்ன வேணும்?
எங்க அக்கா, அக்கா மக.
ஃபேமிலியே பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. நான் நம்புகிறேன், நான் அதெல்லாம் நம்புறவ தான்.
ஆமா மேடம்.
இருக்குது பேக் பிளாக் மேஜிக் இருக்குது. ஆனால் அது தெரில, அது அப்படியே ரிவீட் ப அப்படியே ரிவர்ஸில் போயிடுச்சுன்னா அங்கே என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும் அங்கே.
அது அதுவும் நெறைய பேர் சொல்லியிருக்காங்க. இவங்க தான் சரி அவ்வளோ பெரிய பிரச்சனை வரக்கூடாதுன்ட்டு வந்துட்டாங்க பாவம் பார்த்துட்டு.
ஆ ஓ அது அது என்ன பண்ணுறது, கர்மா அது. அவன் தப் அதான் பாய்சன் செடியை வச்சா பாய்சன் தானே சாப்பிடணும்.
ம்.
இனிப்பு வச்சா இனிப்பு.
ஆனா, அவங்களுக்கு இவங்க ஆரம்பத்தில நெறைய உதவி பண்ணியிருக்காங்க.
ஓ அந்த நன்றி யார் வைக்கிறா?
இவங்கலாம் நெறைய உதவி. இப்போ இப்போ இந்த காசு அதெல்லாம் கொஞ்சம் சேர சேர ரொம்ப இதாயிடுச்சு.
யார் நின்று எல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களே ஒதுக்கிடுவாங்க அப்படியே.
ஈகோவாயிருது. இருக்கிற அத வச்சுட்டு வாழ தெரியணும் அப்படின்ற ஒரு இது
மாமி அனுப்பியிருக்கு, மாமி அனுப்புகிறாங்க ரிப்போர்ட்.
அதான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு வீட்ல.
இன்ஷா அல்லாஹ் நல்லா ஆகிடும், கவலைப்பட வேண்டாம், பார்க்கலாம். ம்
ம்.
ரிப்போர்ட் மேம் அவங்களது, அவங்களோட ரிப்போர்ட் சொன்னாங்க.
இருங்க.
நாலு ஸ்லைட் இருக்கு அப்படியே.
மாமி இங்க போர் வந்துச்சு போயிருக்கா.
இது யூட்ரஸ் ரிப்போர்ட் ஆகிடு.
ஆ.
ஆமாம் மேம், ஒரு நாலு லிஸ்ட் ரிப்போர்ட் அனுப்பியிருக்காங்க.
ஆ சரி. எண்டோமெட்ரியம் தான் டிஸ் டிஸார்டர். இதில் வந்து எம்எம் எல்லாம் எதுவுமே இல்லையம்மா.
ஓ,
ஆனால் பயப்படுறதுக்கு இல்லை, இது ரொம்ப ஸ்லோஸாக இதாக தான் காட்டுது. பாயிண்ட் ஃபைவ் சிஎம்னு தான் காட்டுது. இது தானே ரிப்போர்ட் சொல்கிறீங்க நீங்கள்? அதில் ஆர்கன்ஸ் எதுவுமே போடலையே.
இதோ இந்த ரிப்போர்ட்லலாம் எதுவும் இல்லையா மேம்?
ம் இல்லை இல்லை, அது பாரு.
ம் பல்கி யூட்ரஸ் ஃபைப்ராய்டு சொன்னேன்ல, ரத்தக்கட்டி
ஆ ரத்த கட்டி.
ம்.
ஃபைப்ராய்டு
அவங்க டெஸ்டிங் கூட பண்ணாங்க.
அது. ஆனால் கேன்சர் இருக்காது. அது பண்ணி இருந்தாங்கன்னா அப்போவே எடுத்திருப்பாங்க.
ஆ இல்ல கேன்சல் இல்ல.
ஆ ம்.
அது இருக்காது. ஆனால் வந்து இவங்க வந்து இதை வர சொல்லுங்கள், ஹிஜாமா கப்பிங்கில் எடுக்கலாம்.
ஆ.
மூணு சிட்டிங் பண்ணுவேன் மூணு மாதம்.
ஆ.
அதுக்கப்புறம் போய் ஒரு செ செக்கப் பண்ணுங்கள். அதுக்கு நடுவுலேயே மருந்தும் கொடுத்துருவேன். மூணு மாதம் வலி முதல்ல குறையும் இன்ஷா அல்லாஹ்.
ஆ.
அவங்க பண்ண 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 அதுக்கப்புறம் இருக்காது பாரு, ஆர்கன்ஸு
ம்.
ஆ.
சேஃபாக இருக்கும்.
ஓகே.
பண்ணிடலாம். ஃபைப்ராய்டுக்கு நாங்கள் நிறைய பேர் அதான் சொல்கிறேன்னா, லிவர் கைவிட்ட கேஸே நாங்கள் சரி பண்ணியிருக்கோம் அல்லாவுடைய தயவில்.
ம்.
லிவரில் அவ்வளோ பெரிய கட்டி உன் லிவரே போயிடுச்சு, டிரான்ஸ்பிளான்ட் கூட பண்ணுறதுக்கு இல்லை, எடுத்துடணும்னு சொன்னவங்க ஏழை ஏழை பர்சன் தான். அவங்க எங்கே போவாங்க டிரான்ஸ்பிளான்ட்கெல்லாம்? ஆனால் ட்ரிங்க் பார்ட்டி தான் அவங்க.
ம்.
அவங்க ஒய்ஃப் வந்து அப்படி அழுவுனாங்க. நான் சொன்னேன், என்கிட்ட ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, வேணா இதை ட்ரை பண்ணு. ஹிஜாமா மூணு மாதம் வருவியா கரெக்டாக? மாதத்துக்கு ஒரு முறை நான் கரெக்டாக நான் சொல்கிற நாட்களில் வரணும். இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் ஒரு ஏ தேய்பிறையில் கூப்பிடுவேன், அப்போ வந்து பண்ணிக்கணும்.
ஆ.
அப்படியே மூணு தேய்பிறையில் வந்து பண்ணிவிட்டு நான் அவனுக்கு ஏதோ ஒய்ஃப் சொன்னாங்கன்னு வந்துட்டாங்க. கொஞ்சம் அவருக்கு இதுதான் பயம் இல்லை, வரதா இல்லையோ பார்க்கலாம், ஒய்ஃப் சொல்லி தானே வந்தாங்கன்னு.
பயம் வந்துச்சு.
ஆனால் அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அழுதது எனக்கு thanks. அங்கே நின்னே எனக்கு சொல்லிட்டார் அவர். அதே டாக்டர்கிட்ட போய் காட்டினா என்ன ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னு அவரே பார்த்து ரிப்போர்ட்டே அவரே மிரண்டுறார். இல்லை இந்த மாதிரி நாங்கள் ஹிஜாமாலாம் பண்ணோம் கப்பிங்கன்ன உடனே அவர் கொஞ்சம் நேரம் யோசிச்சிருப்பார். நம்மெல்லாம் நிறைய இங்கே சொல்லி வாங்குறவங்க, இது சிம்பிளாக முடியுது.
ம்.
ஆயிரத்தி ஐநூறுரூபா தான்ப்பா அந்த ட்ரீட்மெண்ட்டு.
ம்.
மூணு மாதத்தில் மருந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு தான் கொடுத்துருப்பேன். மூணு மாதம் தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மருந்தே இல்லையே, நல்லாயிட்டார். அந்த வலி போயிடுச்சு அவருக்கு. வலியோட துடிப்பார் அவர். அந்த வலியும் கிடையாது.
ம்.
ஆனால் ஃபஸ்ட்டு சிட்டிங்லேருந்தே வலி அவ்வளோவா இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அது சுண்டக்கா அளவுக்கு ஆயிடுச்சான். இவ்வளோ பெரிய இருந்த கட்டி பெருசு இருந்தது. லிவர் எவ்வளோ இருக்கும் நம்மளது, அதை ஃபுல்லாக பிளாக் பண்ணிகிட்டு இருந்தது ரிப்போர்ட்டில்.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன இது வந்து ஒன்றும் இல்லை, இதுவாக ஹீல் ஆகிடும்னு சொல்லிட்டு அவரே சொல்லிட்டார் அந்த டாக்டரு. அப்போ எப்படி ஒரு மேஜிக் பாருங்கள்.
ம்.
அதனால தான் சொல்கிறது, ரத்த கட்டி ஏதாவது இருந்தால் ரத்தம் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் தான் இது. ஹிஜாமா கப்பிங், பெட் கப்பிங். நம்ம அந்த ஆர்கன்ஸ் பாயிண்டில் வச்சு எடுத்தோம்னா கெட்ட பிளட்டெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுக்க எடுக்க மூணு சிட்டிங்கில் இன்ஷால்லா அது க்ளீன் ஆகிடும்.
அது பிளட் வருமா மேம்?
ஆ அந்த ஃபோட்டோஸில் இருக்குல்ல அதே மாதிரி தான் வரும்.
அதுல? ஆ ஆ. வலிக்கும்.
எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு.
நான் நடுவில் ஒரு வாட்டி ஒல்லியாக இருந்தேன்ல,
சாஃப்ட் நீடல். இவன் இவங்க ஃபுல் பாடிக்கு பண்ணாங்களே, பண்ணிட்டு போனாங்க.
அதுல தான் வெள்ளையானாரா அவரு?
கலர் கொஞ்சம் கலர்
வெள்ளையாக இருந்தேன்.
ஆ.
பிரைட் ஆகும், வெயிட் லாஸ் ஆகும், ஃபேட்டி லிவர் குறையும், பல நன்மை இருக்குது.
ஆ.
பல்கி யூட்ரஸ், அதனாலே வீங்கி இருக்கும் அவங்க யூட்ரஸ்.
ஓ.
இன்ஷால்லா அனுப்புங்க, பார்த்துக்கலாம்.
Okay ma'am.
ஆ.
ஏஜ்ப்பா?
Forty two.
Wait எவ்வளோ இருக்கீங்க?
Seventy three.
தூக்கம் எப்படி? டீப் ஸ்லீப் இருக்குமா?
ஆஹா இல்லை.
இல்லை, கண்ணெல்லாம் சோர்வாக இருக்குது, தூக்கமே இல்லை போல்.
ஆ.
எனக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நல்லா வீங்கி போய் ஃபுல்லாக தண்ணி இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது முகமே.
ஆ ஆ ஆ பஃபியாக இருங்க.
ம்.
ஓகே. ஆனால் கொஞ்சம் நீர் உடம்பு தான், தலைவலி தலைபாரம் அதெல்லாம் இருக்கும்.
அம் ம்.
உங்கள் சைனஸ் இருக்கும் இல்லையா?
ம். வீசிங் கூட அப்பப்போ.
ஆ வரும் இல்லை. ஓகே. ஒத்த தலைவலி வருமா உங்களுக்கு?
இல்லை, ஃபுல்லாக வலிக்கும்.
ஒரு சைடு சர்விக்கலா? சர்விக்கல்
ஆஹா, இங்கே ஃபுல்லாக வலிக்கும். இல்லைன்னா பின்னாடி ரொம்ப வலிக்கும்.
பின் மண்டை வலி, பின் மண்டை வலி இருக்கும்.
ம்.
ஓகே. இப்போ பீரியட் வந்த டேட் சொல்லுங்கள். லாஸ்ட்டு
டுவெண்ட்டி ஃபோர்.
போன மாதமா?
ஆ, போன மாதம்.
இந்த மாதம் வரணும். வரோமா?
ம்.
மாதம் மாதம் வரோமா?
மாதம் மாதம் டுவெண்ட்டி எயிட்டு. போ போன மாதம் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக.
ம் அது ஒரு வாரம் முன்னாடி பின்னாடி அதெல்லாம் கணக்கு பார்க்க முடியாது.
ஆ.
நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆனால் சீக்கிரமாக வந்துடும். நம்ம எங்கேயாவது ரொம்ப ட்ராவலிங் பண்ணிட்டு வந்தால் வந்துடும். நம்ம பாடி ஃபிசிக்கல் தானே, ஃபிசிக்கல் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணால் வந்துடும் ஒருத்தருக்கு.
ம்.
அந்த டைம் பார்க்காத, மாதம் மாதம் வருதா நம்மளுக்கு அது
ஆ, அதான்.
இன்ஷால்லா நல்லா ஆகிடும்.
அவங்க மாமி கிட்டேயும் ரிப்போர்ட் கொடுத்தா.
மாமியில் தான் பக்கத்தில் ஒரு அஞ்சு பேர்.
உனக்கு வந்து காட்டிட்டியா?
இல்லை.
குடல் வளருதா மேடம் இந்த பொண்ணுக்கு?
இரு இரு, ஒரு நிமிஷம்.
இருப்பா, வரேன்ப்பா வரேன்ப்பா, எல்லாம் முடிச்சிடலாம்ப்பா. அம்மா இது ஸ்டோன் டேப்லெட் சிக்ஸ்டி இருக்கா?
ஸ்டோன்.
ஆ
இந்த பொண்ணா நானு? இந்த பொண்ணு.
குடல் பிரச்சனை என்ன இருந்தாலும் ஒரு வாட்டி ஹிஜாமா பண்ணிக்கோங்க. ஹிஜாமா கப்பிங்கன்றது பயப்படாதீங்க, ஒன்றுமே கிடையாது. இந்த ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருக்கும், அவ்வளோதான்.
அது ஒன்றுமே இல்லை.
ஆர்கன்ஸ் நல்லா ஆகிடும், என்ன இருந்தாலும் சரியாயிடும் இன்ஷா அல்லாஹ்.
ம்.
இப்போ என்ன டேப்லெட் போட்டுட்ருக்கீங்க நீங்கள்?
இப்போ நான் எதுவும் போடுறது இல்லை.
ம்
வயிறு புண்ணுக்கு மட்டும் பேன் டேப்லெட் போட்டேன்.
பேன் பாட்டி
செவன் ஃபார்ட்டி.
கேஸ்க்காக? அது கேஸ்க்காக போடுவீங்க.
ஆ, அது போடுறேன். ஆ, அது அப்புறம் அயன் டேப்லெட், ரத்தம் கம்மியாக இருக்குன்னாங்க.
ஆ ரத்தம் எவ்வளோ இருக்குது?
அது டெஸ்ட் பண்ணல, பட் கம்மியாக தான்
அவங்க டெஸ்ட் பண்ணல இப்போ.
ஆனால் அனிமிக் பேஷண்ட் தான்.
இருக்கும்.
கை கொடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீ தளர்வா தளர்வா விடுங்க.
ஆ.
ஆ இருக்குது, ஓரளவுக்கு பிளட் இருக்குது. ரொம்ப அனிமிக் சொல்ல முடியாது, இருக்குது.
ம்.
இப்போ ஒரு பதினஞ்சு நாளா உடம்பு சரியில்லாம இருந்தேன்.
இப்போ ஒரு
இப்போ லோ பிபி ஆயிட்டு பிளட் ரொம்ப கம்மியா இருக்குன்ட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க.
ம் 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 அதான் இருக்கும், ஒரு பத்து புள்ளியாவது இருக்கும், அதுக்கும் கம்மி இல்லை.
ஆ.
இப்போ கை கால் மரத்து போகிறது வலி சம்டைம்ஸ் வரும்ல, அப்படி இருந்தது இல்லை.
ஆ இருந்தது. போன வாரத்துல இருந்தது. கை கால்லாம் மரத்துட்டு.
அதுக்கப்புறம் தான் விட்டமின் டேப்லெட்ஸ் போட்டு.
நம்னஸ்ஸு நரம்பு லேகியம் போட்டிருக்கேன்.
ஆ.
கால் அனுப்பவே இல்லையா?
ஓகே, அது ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க.
அனுப்புறேன்னு சொல்லி பார்த்தீங்க.
நரம்பு லேகியம்.
நரம்பு லேகியம் ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
நரம்பு லேகியம் ரத்த ஓட்டம் சரியாகும்.
ஆ.
ஃபுல்லாக ரத்த ஓட்டம் ப்ராப்ளமாக இருக்குது உங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் சந்தோஷம் வரணும், நான் துவா பண்ணுறேன்.
ஆ.
அதான் நீங்கள் அரோமா தெரப்பி யூஸ் பண்ணுங்கள்,
ஆ.
மெடிடேஷன் கற்றுக்கோங்க. மெயின் அதுதான், நம்மளே சரி பண்ணிக்கலாம். நீங்கள் போய் எங்கேயும் நல்லவங்க இருக்கிறது இல்லையே, அதுதானே ஒன்று. சரியான ஆள் கிடைக்கிறது ரேர் இப்போ இருக்க கலியுகத்தில். இருக்காங்க ஒரு ஒருத்தர் வந்து பண்ணுறதில்ல. ஓகே, நீங்கள் நான் சொல்லி கொடுக்குறேன், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆ.
ஓகேவா? நீங்களே வந்து வீட்டில் எப்படி எப்படி ஒரு பேட் நெகட்டிவிட்டியை எப்படி நம்ம வந்து நெகட்டிவ் எனர்ஜி தள்ளுறது, பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி நம்ம கூப்பிடணும், அதெல்லாம் இருக்கும்.
ம்.
நீங்கள்லாம் அந்த தெய்வ வழிபாடு பண்ணுறவங்க தான், உங்களுக்கு சீக்கிரம் கேட்கும் எல்லாமே. ஓகேவா? அதனால் ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு மெடிடேஷன் வேணும்னா நீங்கள் பொண்ணு எல்லாமே உங்கள் லைஃப் லை லாங் லைஃப்க்கு வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஜி ஸ்டோன் தான் இருக்கு. ஜி ஸ்டோனு, கே ஸ்டோன் இருக்கு.
கே ஸ்டோன் தாம்மா.
கே ஸ்டோன் எனக்கு ஸ்டோனுன்னா தெரியும்.
ஆ கே கே ஸ்டோன் ரெண்டு ஸ்டோன் தான் கொடுக்குறோம். ஜி கே அவ்வளோதான், கே ஸ்டோன் தான். ஓகேப்பா, இதை எடுத்துக்கோங்க.
ஆ.
சிம்பிளாக தான் கொடுத்தோம். வந்து காட்டு காட்டுங்கப்பா.
வேற தலைவலி இதெல்லாம் நார்மலா போடுற மாத்திரை போட்டுக்கலாம்ல?
ஏன் தலைவலிக்கு மாத்திரை டெய்லி போடுவீங்களா?
இல்ல கொஞ்சம்.
அப்பப்போ பேரசிட்டமால் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுக்கிறாங்க மேடம்.
ஐயோ, ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜியா?
ஆ.
டோலப்பர் போட்டிருப்பாங்க.
ஆ அதெல்லாம் வேண்டாம்.
டோலோ இல்லை, பேரசிட்டமால் நைசிபாரா.
உங்களுக்கு வலி, தலைவலி, தலைபாரம் இருக்கக்கூடாது.
ஆ.
பர்மனன்ட் க்யூர்மா இதெல்லாம். நீங்கள் இனிமேல் மாத்திரை பக்கமே போகக்கூடாது.
ஆ.
தலைவலிக்கு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்க தலைவலியே போயிடும்.
சரி.
சிக்ஸ்ன்னு ஒரு டேப்லெட் கொடுப்பேன், காலைல ஒன்று நைட் ஒன்று.
ஆ.
ஓகேவா?
ஆ சரி.
கொஞ்சம் பால் குடிங்க, அது கூட அவ்வளோதான். இது பாடி பெயின் கூட போயிடும்.
ஆ.
ஃபுல் பாடியில் பெயின், அது கீழ் வயிறு பெயின் எல்லாம் போயிடும். அஞ்சு பொருள் சாப்பிடக்கூடாது, பத்தியம் தான். கருவாடு, நண்டு, பாவக்காய், அகத்திக்கீரை, சோளம். ரொம்ப பிடிக்குமா
<laughs> கருவாடு.
கருவாடு.
கருவாடு? கொஞ்ச நாளைக்கு தானே, மருந்து எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆ. ஓ.
லைஃப் லாங் சொல்ல.
<laughs>